மார்ச் 12, 2025. டோவ் நாள் வரைபட பகுப்பாய்வு. வால் ஸ்ட்ரீட் விற்பனை, வரி குழப்பம், சந்தை முக்கிய நிலைகளை கவனிக்கிறது. அமெரிக்க பங்கு சந்தைகள் தொடர்பான புதிய வரிகள் குறித்து நாட்டின் அதிபர் டொனால்ட் டிரம்ப் அறிவித்ததையொட்டி சந்தை மிகுந்த அசாதாரணத்துடன் வீழ்ச்சியடைந்தது. டிரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் இல் கனடிய உலோக மற்றும் அயலகத்திற்கு திறந்த வரிகள் 25% இருந்து 50% ஆகஸ்ட் இரட்டணமாகும் என்று தெரிவித்ததற்குப் பிறகு சந்தை சில நேரங்களுக்கு நேர்மறை மாற்றம் பெற்றது. ஆனால் இச்செயலின் காரணமாக புதிய விற்பனை ஆர்வம் ஏற்பட ஆரம்பித்தது. தொழில்நுட்ப கண்ணோட்டம். தொடங்கும் விலை OP 41,480, market வரி கணிப்பு MLP 41,680. KSI சிவப்பில் இருக்கையில் மற்றும் KCX கட்சிரில் பருமனாக இருப்பதால் எதிர்மறை மனநிலை இன்னும் மிகுந்தது. இருப்பினும் அசாதாரணமாக ஒரு தற்காலிக அடிப்படையை உருவாக்கும் சின்னங்கள் தோன்றலாம். முக்கிய எதிர்ப்பு நிலைகள். பிவோட் 1 முதல் 41,563 வரை அதனை பின்பற்றிவிட்டால் பரிமாற்றம் MLP 41,680 ஐ எட்டுவதாக இருக்கக்கூடும். அச்சந்தை அருகில் கிடைக்கும் முக்கிய எதிர்ப்பு பட்டி KCB சோகஸ்மெலி 41,924. முக்கிய ஆதரவு காரணிகள். விற்பனை அழுத்தம் செல்லப்படுமெனில் அருகிலுள்ள கீழே உள்ள KCB 41,152 ஆகும். அசாதாரண நிலைப்பாட்டின் போது வணிகர்கள் அதிகரித்த அசௌகரியத்திற்கு எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இந்த பகுப்பாய்வு தகவலுக்கு மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்கவில்லை.